அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைய நாளில் திருப்பாடல் 27, இறைவசனங்கள் 1, 4, 13, 14. பதிலுரை பாடல் பல்லவியாக, ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். தாவீது அரசருடைய பாடல் என்றாலே ஆண்டவர் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருடைய இல்லத்திலேயே அவர் வாழ வேண்டும், ஆண்டவருடைய அழகை காண வேண்டும், அவருக்காக அதிகமான நேரம் ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையை மிகவே உயர்த்திருக்கிறார். துன்பமான நேரத்திலும் கஷ்டமான நேரத்திலும் ஆண்டவராகிய இறைவனுடைய துணை எனக்கு என்றுமே உண்டு என்பதை தாவீது அரசர் எழுதிய பல திருப்பாடல்கள் வழியாக அறிந்து கொள்ளலாம். இதுவும் அவர் எழுதிய திருப்பாடல்கள் ஒன்று. திருப்பாடல் 27 இறைவசனம் 1 பாருங்கள். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? அவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் என்று மிக அழகாக சொல்லுகிறார். அதாவது கடவுள்தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாமாக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கைக்கு வலிமையும் ஆற்றலும் அவரே, எனக்கு பாதை காட்டுகின்ற ஒளியும் அவரே என்று மிக அழகாக இந்த முதல் வசனத்தில் பாடுகிறார். ஆக நான் யாருக்கும் எந்த காரியத்தை குறித்தும் நான் கலங்க மாட்டேன், அஞ்ச மாட்டேன் என்கின்ற அருமையான ஒரு கருத்தை இன்றைய முதல் வாசகத்திலிருந்தும் முதல் வசனத்திலிருந்தும் நாம் நிறைவாக புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்நாளில் எதற்கும் அஞ்ச வேண்டாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர்தான் நமக்கு மிகப்பெரிய ஒளியா இருக்கிறார். நமக்கு மீட்பை தருகின்றவர் நம் கடவுளாகிய ஆண்டவராகிய இயேசுவை தவிர வேறு யாருமே இந்த உலகத்தில் நமக்கு மீட்பை தர முடியாது என்பதை இந்த வசனத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக தாவீது அரசரை போல ஆண்டவரே எனக்கு மீட்பு, ஆண்டவரே எனக்கு ஒளி, எனக்கு எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி தருபவர் அவரே என்று அவர் மீது விசுவாசம் கொள்வோம். இரண்டாவதாக நான்காவது வசனம் பாருங்கள். நான் ஆண்டவராகி இறைவனிடம் ஒரு விண்ணப்பம் செய்தியே, அதையே நான் நாடி தேறுவேன். ஆண்டவருடைய இல்லத்தில் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் குடியிருக்க வேண்டும், ஆண்டவருடைய அழகை காண வேண்டும், அவருடைய கோவிலில் தன்னுடைய திருவுளத்தை காண வேண்டும் என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்கள். இன்றைய நாளில் இந்த வசனத்தை நாம் அதிகமாக தியானிப்போம். ஆண்டவரிடம் நாம் எப்போதுமே தஞ்சம் புகுந்தோம் என்றால் அவரிடம் இதையே ஒரு விண்ணப்பமாக மாற்ற முடியும். ஆண்டவரே, உங்களுடைய அழகை எனக்கு காண்பியும். உமது அனுபவங்களை உணர்ந்து கொண்டவர்கள் உதாரணமாக பாருங்கள், மோயிசன் அந்த சீனாய் மலையின் மீது ஏறி கடவுளாக இறைவனை நான் உம்மை காண வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு ஆண்டவர் மீது பேரார்வம் கொண்டவராக இறைவாக்கினராகிய மோயிசன் திகழ்கிறார். இதோ கடவுளுடைய பின்புலத்தை மட்டுமே காண்கிறார். ஏனென்றால் அந்த அளவுக்கு வல்லமை உள்ள கடவுளை நாம் முழுமையாக காண முடியாது. தாவீது அரசர் இது இன்னும் அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரே உமது அழகை நான் கோயிலில் நான் காண வேண்டும், உமது அழகை நான் தரிசிக்க வேண்டும், நீர் எப்போதுமே என்னுடன் கூட இருக்கிறீர், வாழ்நாள் முழுவதும் உமது திருவுளம் என்ன என்பதை உமது ஆலயத்தில் அமர்ந்து நான் ஜெபிக்க வேண்டும் என்று மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். ஆக நாமும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே மிக அதிகமாய் ஆலயங்களுக்கு செல்வோம். ஆண்டவருடைய அழகை நம் ஆலயத்தில் காண்போம். ஆலயத்திலிருந்து வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படி நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் தாவீது அரசரை போல மிகுந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஏனென்றால் யாருக்கும் அஞ்சி நடுங்க தேவையில்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இறைவன் பார்த்து கொள்வார். திருப்பாடல் 27 இறைவசனம் 13 பாருங்கள். வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவருடைய நலன்களை காண்பேன் என நான் இன்னும் நம்புகிறேன். இப்படியெல்லாம் முதல் வசனத்தில் பேசிய தாவீது அரசர் இதோ வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவர் தான் இந்த நாட்டில் நம்மை வாழச் செய்கிறார். இந்த நாட்டிலிருந்து ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு தர காத்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர வேண்டும். அதற்கு அடிப்படையாக காரணம் இருப்பது நம் கடவுளாகிய ஆண்டவர் மீது நாம் வைக்கக்கூடிய விசுவாசம்தான், அன்பும் தான். ஆக நம்முடைய இந்த வாழ்நாள் முழுவதும் கடவுளுடைய அழகை நாம் கண்டு வாழ்வோரின் நாட்டிலே அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் இன்னும் அதிகமாய் உணர்ந்து கொள்வேன் என்று நம்முடைய வாழ்நாளில் உறுதியாய் நம்ப வேண்டும். கடைசியாக பாருங்கள், நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்குள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. எல்லா காரியங்களுக்குமே நாம் பல நேரங்களில் அவசரப்படுகிறோம். ஐயோ கடவுள் எனக்கு இதை கொடுக்கலையே, அதை கொடுக்கலையே, அதை செய்யலையே, இதை செய்யலையே. ஆனால் ஆண்டவராக இறைவன் நம்மிடம் சொல்வது, குறிப்பிட்ட நேரத்தில் உனக்கு வரவேண்டியது எல்லா காரியங்களையும் ஆண்டவர் உனக்கு நிச்சயமாய் செய்வார் என்கின்ற அபரிவிதமான வார்த்தைகளுக்கேற்ப கொஞ்சம் பொறுமையோடு நாம் நம்முடைய இதயம் ஆண்டவருக்காக காத்திருந்து நிச்சயமாய் ஆண்டவர் எனக்கு செய்வார், ஆண்டவருடைய வாழ்க்கையை உயர்த்துவார், ஆண்டவருடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் தருவார், நான் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தையும் நல்ல காரியமாய் ஆண்டவர் மாற்றுவார் என்று கொஞ்சம் பொறுமையோடு நாம் மன உறுதி கொண்டு நம்முடைய உள்ளம் வலிமையோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது அவருடைய ஆசீர்வாதம் என்றும் நிறைவாய் தங்கியிருக்கும் என்பது சந்தேகமில்லை. அன்பு இறைமக்களே, இன்றைய திருப்பாடல் 27 நாம் தாவீது அரசரோடு சேர்ந்து நாம் ஜெபிப்போம், தியானிப்போம். நம்முடைய வாழ்க்கை உயரட்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள். ஜெபிப்போமாக. எங்களை நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, வான் படைகளின் ஆண்டவராக இருக்கின்ற நீர் தாவீது அரசரோடு சேர்ந்து இந்த திருப்பாடலை நாங்கள் தியானிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இவற்றின் வழியாக நீரே எங்கள் ஒளி, நீரே என் மீட்பு. நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீர் உயர்த்துவீர். இன்றைய நாளில் மிக ஆசீர்வாதமான நாளாய் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். தொடர்ந்து உமது இறையிறக்கத்தின் வழியாக, உமது திரு இருதயத்தின் வழியாக எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்கும் உலக மக்களுக்கும் கிடைக்க நீர் வரம் தாரும். வாழ்நாள் முழுவதும் உமது ஆலயத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் வாழ எங்களுக்கு நீர் வரம் தருவீராக. நீர் செய்த எல்லா நல்ல காரியங்களுக்காக உமக்கு நாங்கள் கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நீ ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.